ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 29/3/2025, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது மேஷம், rishabam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பிறந்த நமக்கு இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இந்த 9 கிரகங்கள் அப்படிங்கிறத எடுத்துனோம்னா, அதாவது கோச்சார பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். கோ அப்படின்னா கிரகங்கள் அப்படிங்கிற சொல்லு, அதாவது கோங்கிற வார்த்தைக்கு கிரகங்கள்ங்கிற அர்த்தம். சாரம் அப்படின்னா பெயர்ச்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோச்சாரம்னா கிரகங்களுடைய நகர்வுகள். கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற கேள்வி வரும். இப்போ நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 12 ராசிகள். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவானுக்கு சிம்ம ராசி வீடாகவும், சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடாகவும், செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் சொந்த வீடாகவும், புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடாகவும், குரு பகவானுக்கு தனுசும் மீனும் சொந்த வீடாகவும், சுக்கிர பகவானுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடாகவும், சனைஸ்வர பகவானுக்கு மகரமும் கும்பமும் சொந்த வீடாகவும் கருதப்படுது. இந்த ராகு கேதுகளுக்குன்னு தனி வீடு கிடையாது. இப்போ மே மாதம் அடுத்த பயிற்சி அதுவும் வரும், ராகு கேது பயிற்சி. அப்போ பயிற்சியாகி அவங்க எங்கே உட்காந்துருக்காங்களோ அந்த 2.5 வருஷம் அவங்களுக்கு அது சொந்த வீடு. எங்கே எந்த டைமில் அவங்க உட்காடுறாங்களோ அது சொந்த வீடு ஆயிரும். ஆனால் மற்ற 7 கிரகங்களுக்கு இது நான் சொன்ன இந்த கிரகங்களுக்கு இந்தந்த வீடுகள் தான் பர்மனண்டான சொந்த வீடு. ஆனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டிலேயே தங்கி இருக்கிறது இல்லையில. பல வேலைகளாக பல காரியங்களாக நல்லது கெட்டதுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி கிரகங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அதற்கு பெயர் தான் பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சி ஆகிறதுல கால அளவுகள் உண்டு. அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தங்கும் அப்படின்னு, அதாவது அதில் பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் 4 கிரகங்கள். அதில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது தான் சனி பகவான். 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்து அதுக்கப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போவார். அதிகம் அவர் தான். அப்புறம் ராகு கேது 1.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை, ப்ரெஸ் மீடியா, கோவில்கள் இதில் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியை மட்டும் கொண்டாடுறோம். இப்போ இந்த sani peyarchi அப்படின்னு எடுத்தனால் 2.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கிறதுனால மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது அதிக நன்மையை கொடுத்தாலும் கொடுத்துருவார் சனி பகவான், அதிகமான தீமையை கொடுத்தாலும் சனி பகவான் கொடுப்பார். அவர் மாதிரி கொடுக்கறதுக்கும் யாரும் இல்லை, கெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் சனின்னா பயம் எல்லாருக்குமே. அப்பேற்பட்ட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு இப்போ நடந்துச்சு, இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு தான். அப்போ இது இந்த நடக்கக்கூடிய பயிற்சியின் மூலமாக எந்தெந்த ராசிகள் நன்மையை அடையுது, எந்தெந்த ராசிகள் பரிகாரம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கும், கஷ்டங்கள் பட வேண்டிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அதில் பார்க்கும் பொழுது இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்து இதில் என்னென்ன நன்மை தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் இது போன்ற நல்ல நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு கேட்டுண்டு மேற்கொண்டு அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை என்று நடைபெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி, சம்பவம், வைபவம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா இருக்கிறவங்களுக்கு வைபவம், மோசமான சூழ்நிலை அனுபவர்களுக்கு சம்பவம், அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் ரெண்டையுமே பண்ணக்கூடியவர். அப்போது அந்த 29/3/2025 சனிக்கிழமை என்று சனி பகவானாகப்பட்டவர் 2.5 ஆண்டுகள் கழித்து ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறார். கும்பராசியை விட்டு மீனம் ராசிக்கு போகிறார். அப்படி மீன ராசிக்கு போகும் பொழுது என்ன ஆகுது? பெயர்ச்சி. நம்ம ரிஷபராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்கிறோம். ரிஷபராசி அப்படிங்கும் பொழுது பாவம், கடந்த 2.5 வருஷமாக சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லை, கேது சரியில்லை, படாத பாடுபட்டிருப்பீங்க. இவ்வளோதான் கஷ்டம் அப்படிங்கிறதே இல்லை, தொட்ட இடத்துல எல்லாம் பிரச்சனை. அதுவும் சனி 10ல் உட்காந்து தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டு உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, அன்றாட வாழ்க்கை, முன்னோர்களால் பிரச்சனை, முன்னோர்களை இழக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான தொல்லைகளை கொடுத்து கொண்டு வந்தவர்கள் போனால் இல்லாமல் இருந்துட்டால் கூட போகிறோம் அப்படிங்கிற கஷ்டத்துக்கெல்லாம் ஆளாயின்னு இருப்பீங்க, அவ்வளோ வேதனைப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் தற்சமயம் சனி நல்லது பண்ணக்கூடிய இடம் மூணே இடம் தான் சொன்னேன். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். 11ஆம் இடம் லாபஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு வரார்.
தொட்டது துளங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும், கவலையப்பட வேண்டியதில்லை. மிக மிக சிறப்பு. Don't can போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்க போகிறார். ஏன்னா குரு நல்லா இருக்கார், குரு ஜென்ம குருவாக இருக்கார், அவரும் போப்பார். மிகச் சிறப்பு. ராகு கேது சிறப்பு. ஒரு இந்த 2.5 ஆண்டுகளுக்கு மிகவும் நன்மைகளை பெறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெறக்கூடிய ராசிகளில் ரிஷபமும் ஒன்று. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தாண்டி வந்திருக்கீங்க, கடலையே தாண்டி இப்போ தான் வரீங்க கரைக்கு. இனிமேல் தான் நிம்மதியாக வாழ முடியும். பேர்பட்ட அமைப்பை கொடுக்குறார். அதில் பார்த்தீங்கன்னா புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சௌக்கியங்கள் ஏற்படும். சௌக்கியங்கள்னால் நல்ல காரியங்கள். பார்த்தா என்ன கேட்குற ஒருத்தர், சௌக்கியமாக இருக்கீங்களா, அப்போ நல்லா இருக்கீங்களான்னு அர்த்தம். நல்லதுகள் எதாக இருந்தாலும் நடக்கும். நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது. பலவிதமான ஐஸ்வர்யங்கள் ஏற்படும். ஐஸ்வர்யங்களில் பலவிதம் உண்டு. ஒவ்வொன்றும் ஐஸ்வர்யம், பணமும் ஐஸ்வர்யம், நகை ஐஸ்வர்யம், தானியம் ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யங்கிறது நிறைய இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான ஐஸ்வர்யங்கள், அனிமா சித்தி, மகிமா சித்தி, லகிமா சித்தி, பிராப்தி சித்தி, பிராகாமி சித்தி, ஈசித்வ சித்தி, வசித்வ சித்தின்னு அஷ்ட சித்தி சொல்லுவாங்க. இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சிவபெருமான்கிட்ட இருக்குது, வேறு யார்கிட்டையும் கிடையாது. இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் தான் கிடைக்கும். இந்த மாதிரி இப்போ 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது சகல விதமான எதில் போனாலும் பெயர் புகழ், எங்கேயுமே விழுக மாட்டேங்கிறானே இவன், ஏதோ ஒரு இடத்துல தட்டி விழுவான்னு பார்த்தா நானும் பார்த்துட்டே இருக்கேன், சூப்பராக போயின்னு இருக்கான், இப்படியெல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான நேரம், மிகச்சிறப்பு. மேலான கீர்த்தி உண்டாகும், உயர்ந்த புகழ், உயர்ந்த பிரதாபங்கள், மேன்மைப்பட்டவர்களுடன் பழக்க வழக்கம். அதாவது நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே பெரிய உயர்ந்த தரத்தில் தான் இருக்கும். உயர்வானவர்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருப்போம், அவங்க தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க, அவங்க தான் நன்மையை கொடுப்பாங்க. திருமண பாக்கியம் ஏற்படும். தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளிப்போன திருமணங்கள், விட்டுப்போன திருமணங்கள், நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடைபெறும். திருமண யோகம் அப்படிங்கிறது வந்தாச்சு. இன்னும் சொல்ல போனால் விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்பு. யாரை லவ் பண்ணுறோமோ, காதல் பண்ணுறோமோ அவங்களே கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு இப்போ ஏற்படுது. மிகச்சிறப்பு. தன லாபம் அதிகரிக்கும், பொருளாதார உயர்வு ஏற்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், பஞ்சு, பருத்தி, ஜவுளி, நூல், டெக்ஸ்டைல், ஆடை ஆபரணங்கள், ஆயத்த ஆடைகள், இதில் தொழில் பண்ணக்கூடியவர்கள், உலோகத் தொழில், இரும்பு, ஈயம், பித்தளை, தங்கம், வெள்ளி, காப்பர், ஸ்டோன்ஸ், நவரத்னங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரானைட், கடப்பா, இந்த மாதிரி மார்பிள், இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், பூமிக்கு அடியிலிருந்து எடுத்து செய்யக்கூடிய தொழில்கள், இவையெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு உயர்ந்த உயர்ந்த லாபங்கள், மிகச் சிறப்பான நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. வேலையாட்கள் நிறைய வந்து நம்மள்ட்ட சேருவாங்க. ஏவலாட்கள் மூலம் நமக்கு நன்மை உண்டாகும். நம்ம சொன்னால் செய்யறதுக்கு காத்துன்னு இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது.
இத்தனை நாளாக பர்மனெண்ட் ஆகாமல் வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பர்மனெண்ட் ஆகுமா, பதவி பணி நிரந்தரம் கிடைக்குமா. அரசாங்கமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆக்டிங்காக இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்போ பர்மனெண்ட் அப்படிங்கிறது பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. திருமண பாக்கியம் ஏற்படுது, தனம் அடையிறது, கடந்த காலத்தில் அடைந்த நஷ்டம் அப்படிங்கிறது நன்மைகளை கொடுக்குது. இப்போ கடந்த காலத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்யக்கூடிய ஒரு காலம். கடந்த 2.5 வருஷமாக எங்கெங்கே கடன் வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி அங்கே இஎம்ஐ கட்டி இங்கே இஎம்ஐ கட்டிலாம் பலவிதமான தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் கடன் தொல்லைகளுக்கும் ஆளான நாம் இப்போ அதெல்லாம் சரி பண்ணி ஈக்குவல் பண்ணி நம்ம நில் பேலன்ஸ், ஜீரோ பேலன்ஸ், கடனே இருக்காது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. எதிர்பாராத ஒரு முன்னேற்றம். திடீர்னு வீடு வாங்கலாம், திடீர்னு கார் வாங்கலாம், திடீர்னு நகை வாங்கலாம், நமக்கே தெரியாது எப்படா அதெல்லாம் நடந்தது அப்படின்னு. அந்த மாதிரி உத்தியோகத்தில் உயர்ந்த பதவி, தொழில் வியாபாரத்தில் நன்மை, விவசாயத்தில் பெரும் நன்மை, கணிசமான லாபம் இவையெல்லாம் ஏற்படுது. பிறரால் நமக்கு எதிர்ப்பாக போடப்படக்கூடிய திட்டங்களை எல்லாம் வென்று சாதிக்கக்கூடிய அமைப்பு. எதிரி பயம் சுத்தமாக போயிடும். அதே மாதிரி வாகன வசதிகள் உண்டாகும். பழைய இடங்கள் வீடுகளை விற்று புதிய வீடுகளை வாங்கக்கூடிய அமைப்பு. சில பேர் இடமாற்றங்கள் ஏற்பட்டு பலவிதமான நன்மைகளுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த 2.5 வருஷத்துக்கு கொடுக்குறார் சனி பகவான். இதெல்லாம் நான் சொல்லலை, நான் சொன்ன மாதிரி புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்கள் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் கொடுக்குறார். எனவே ரிஷபராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக மிகச் சிறப்பானதொரு நன்மையை அடைகிறீர்கள். அதுபோக மேலும் உங்கள் ஜாதகத்திலேயோ சொந்த ஜாதகத்திலேயோ சந்தேகம் இருந்தாலும், சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தாலும் அடியேனுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜோதிட விளக்கங்களையும் மற்றும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தையும் பார்த்து இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன சாதகமாக இருக்குங்கிறதை தெரிந்து கொண்டு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக சகல சௌபாகியங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.